Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. 2025 இன்னும் கொஞ்ச நாளில் பிறக்க போகுது. ஸோ இந்த வருஷத்துக்கான பாக்ஸ் ஆஃபீஸில் யார் யார் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வசூலை குவிச்சிருக்காங்க, எந்தெந்த படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டாப் ரேட்டிங்ஸில் இருக்குது, எந்தெந்த நடிகரோட படம் பார்த்தீங்கன்னாக்கா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல லிஸ்ட்டுகள் வந்து இதுக்கப்புறமேட்டா ஒவ்வொரு திரையரங்காக பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டா இண்டஸ்ட்ரி லெவலில் எந்த அளவுக்கு படங்கள்லாம் நல்லா வசூலை குவிச்சிருக்கு அப்படின்ற அந்த லிஸ்ட்டெல்லாம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கும். அதில் முதல் லிஸ்ட் இப்போ வந்து வெளியே வந்திருக்குங்க. கேரளாவில் இந்த வருஷம் நம்ம தமிழ் சினிமாலேருந்து எந்த படம் வந்து ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, டாப் படங்கள் எது அப்படின்ற அந்த ஒரு லிஸ்ட் இப்போ வெளியிட்டிருக்காங்க. Top 3 Tamil movies in Kerala இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 பொசிஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் வேட்டையன் படம் தான் நம்பர் 1 பொசிஷனில் இருக்குது. அந்த படத்துடைய வசூல் பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ வந்து 17 கோடி வரைக்கும் அந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்குங்க கேரளாவில். ரெண்டாவது இடத்துல இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா சிவகார்த்திகேயன் படம் வந்திருக்கு, அமரன் படம். அந்த படம் ஏறத்தாழ வந்து ஒரு 14 கோடி வரைக்கும் வசூலை குவிச்சிருக்கதா சொல்லிருக்காங்க. மூணாவது இடத்துல தான் விஜய் சாரோடைய கோட் திரைப்படம் இருக்குது. அது வெறும் 13 கோடி தான் வந்து வசூலை குவிச்சிருக்கான். ஸோ இது வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்குது. எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா கேரளாவில் வந்து ஒன்று விஜய் சாரோட படம் வரும், இல்லைனாக்கா ரஜினி சாரோட படம் வரும். அந்த வருஷம் யாரோட படம் வருதுன்றதுல போட்டா போட்டி இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் 1 பொசிஷனில் ரஜினி சார் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உட்காந்துட்டாரு. ஆனால் ரெண்டாயிரத்துல அட்லீஸ்ட் வந்துருவார் விஜய் சார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த நிலையில அவர் மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. சிவகார்த்திகேயன் கேரளாவில் ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு கால்தடம் பதிச்சிருக்காரு அப்படின்றது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு எலமெண்ட்டாக தான் இருந்திருக்கு பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும். ஈவன் வசூல் ஓவரால் வசூல்லையும் பார்த்தீங்கன்னாக்கா அமரன் திரைப்படம் 330 கோடிக்கு மேலே வசூலை குவிச்சிருக்கதா சொல்லிருக்காங்க. ஸோ ரஜினி சார் என்றைக்குமே நம்பர் 1 பொசிஷனில் இருக்கிறத யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷத்துக்கான நிலவரம். முதல் லிஸ்ட் வந்தாச்சு, கேரளா பொறுத்த வரைக்கும் வந்தாச்சு. இது என்னட்டா ஒவ்வொரு திரையரங்கா அவங்க தேட்டரில் எந்த படம் வந்து ஃபுட் ஃபால்ஸ் ரீதியாக வந்து அதிக வந்து நம்பர் 1 பொசிஷன் பிடிச்சிருக்கு, வசூல் ரீதியாக எந்த படம் வந்து நம்பர் 1 பொசிஷன் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வரப்போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.